ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து டே 8, எட்டாவது நாளுக்கான 70 கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ இப்போது இதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 7 நாளுக்கான கேள்விகள் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வீடியோவாக அவைலபிளாக இருக்குது. திரும்ப திரும்ப வந்து பாருங்கள். நேற்றை விட இன்றைக்கி கொஞ்சம் வந்து வாய்ஸ் பரவாயில்ல, நல்லாவே பேச முடியுது. நேற்றே வந்து அது ஒரு சிலர் வந்து ரொம்ப பாசிட்டிவாகவே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. எனக்கு புரியுது, நான் வந்து கொஞ்சம் அதை சரி பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த கேள்வியை நம்ம முடிச்சிடலாம். அண்ட் ஓகே டன். ஸோ இதை வந்து நம்ம கவனிப்போம். இப்போ வந்து பர்டிகுலராக வந்து ஒருமை பன்மை அறிதல், இதான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு யூனிட்டில் பார்க்க போகிறோம். மன்னன் which is மன்னர் தன் குடிகளிடம் அன்பாய் இருப்பார். இதில் உள்ள அந்த ஒருமை பன்மை பிழையை வந்து சரியாக திருத்தி நம்ம வந்து எழுதணும். அதுதான் இதற்கானது. ஸோ மன்னர் தம் குடிகளிடம் அன்பாய் இருப்பார். இந்த இடத்துல எந்த இடத்துல நம்ம மாற்றிருக்கோங்கிறத புரிஞ்சுக்கிறீங்கன்றிருக்கேன். ஸோ மன்னர் தன் குடிகளிடம் எழுதியிருக்கோம். இங்கே வந்து மன்னர் தம் குடிகளிடம் அப்படின்னு எழுதியிருக்கோம். சரி, இதில் வந்து ஆமைகள் வேகமாய் ஓடாது. அதுபோல் இங்கே என்ன எழுதியிருக்கோம் அப்படின்றனா ஆமைகள் வேகமாய் ஓடா, ஆமைகள் வேகமாய் ஓடா. அதுக்கு அடுத்ததில் வந்து நான் கொடுத்த புத்தகம் இது அல்ல. அப்போ பதில் என்ன எழுதியிருக்கோம்? நான் கொடுத்த புத்தகம் இது அன்று. இப்போ ஒரு 2-3 கேள்வி பார்த்துருக்கோம், ஒருமை பன்மை வந்து எப்படி சரி பண்ணி எழுதணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போது அடுத்த கேள்வி பாருங்களேன். இதை செய்தவன் இவன் அல்ல. பார்க்குறதுக்கு இது வந்து சரியாக இருக்க மாதிரியே தெரியலாம். இதை செய்தவன் இவன் அல்ல, கரெக்டாக தானே இருக்குது, இதில் என்ன மிஸ்டேக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியலாம். அப்போது வந்து அது யோசிச்சு பாருங்கள், இதில் ஒருமை பன்மை பிழை என்னவா இருக்கலாம், என்ன பதிலாக இருக்கலாம் அப்படிங்கிறத திங்க் பண்ணி பாருங்கள். ஈவன் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கூட என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் வந்து அதை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வந்து இப்போ ப்ரீமியரில் லைவில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ட்டுனா கூட பதில் வந்து சொல்லுங்கள், என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். சரி, இப்போ நம்ம பதில் பார்க்கலாம். இதுக்கு என்ன பதில்? இதை செய்தவன் இவன் அல்லன், இதுதான் பதில். சரி, அடுத்த கேள்வி. ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருந்தது. இதுவுமே பார்க்குறதுக்கு சரியாக இருக்க மாதிரியே தெரியலாம். நீங்கள் வந்து கரெக்டான அந்த ஒருமை பன்மை பிழை இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம சரியாக புரிஞ்சிக்கலன்னா இது பார்க்குறதுக்கு ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருந்தது, சரியாக தானே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மேபி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அதை நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுட்டு என்ன ஆன்சராக இருக்கும், உங்களுக்கு என்ன ஆன்சர் டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகுது அதை யோசிச்சு பாருங்கள். அப்புறம் சரியான ஆன்சர் கரெக்டாக ஞாபகம் வந்ததுன்னா நீங்கள் அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை மேபி what ever உங்களுக்கு என்ன ஆன்சர் வருதோ அதை கூட நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி பாருங்கள். சரி, ஸோ இதற்கு என்ன பதில்? ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று இருந்தது. ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருந்தது அப்படி இல்லை, ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று இருந்தது. சரி, இதே போல் அடுத்ததில் பாலும் தேனும் கிடைத்தது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பாலும் தேனும் கிடைத்தன, கிடைத்தது இல்லை. அதுபோல் தமிழ்நாட்டு அணி போட்டியில் வென்றன. இப்போ தமிழ்நாட்டு அணி போட்டியில் வென்றது, இதுதான் சரி.
இதே போல் அடுத்ததில் திட்டங்கள் தீட்டப்பட்டது இல்லையா, இது இல்லை, அதுக்கு எது சரியாக வரும்? திட்டங்கள் தீட்டப்பட்டன. அந்த பன்மை ஒருமை இந்த வேறுபாடை வந்து கிளியராக புரிஞ்சுக்கணும். கந்தன் தேவியை மணந்தார், கந்தன் தேவியை மணந்தான். அடுத்த கேள்வி, காற்று வீசின மரங்கள் அசைந்தது. இதுக்கு என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், எது வந்து பதிலாக இருக்க சான்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. எப்பவும் சொல்கிறதே தான், வீடியோ பாஸ் பண்ணுங்கள். பாஸ் பண்ணிவிட்டு இது வந்து என்ன நம்மளாக இருந்தால் என்ன பதில் எழுதியிருப்போம் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அதை பொறுத்து நம்ம வந்து லைக் ஓகே நம்ம ஆன்சர் பார்க்கும்போது இது சரியாக எழுதியிருக்குமா அப்படின்னு பாருங்கள். சரி, பதில் என்ன? காற்று வீசியது மரங்கள் அசைந்தன. காற்று வீசின மரங்கள் அசைந்தது அப்படின்னு எழுதுகிறோம். காற்று வீசியது மரங்கள் அசைந்தன. மரங்கள் இல்லையா, நிறைய மரங்களை பற்றி பேசுகிறோம். மரங்கள் அதனால் அசைந்தன. இதே போல் அடுத்த ரெண்டாவது யூனிட்டில் நம்ம ஆல்ரெடி 7 நாள் பார்த்துட்டதுனால 10 10 கேள்வி 70 கேள்வி முடிஞ்சது. இன்றைக்கி வந்து அடுத்த 10 கேள்வி வச்சு 71லேருந்து 80 வரைக்கும் பார்க்குறோம். கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். ரொம்ப சுலபமாக தான் இருக்கும், ஈஸியாக நீங்கள் வந்து எழுதிடலாம். பட் அதில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ் கொஸ்டின் மாதிரி இந்த 10ஐயும் லிசன் பண்ணிக்கோங்க. மனிதர்கள் யானையை வேட்டையாட காரணம் என்ன இல்லை, அதாவது which is dash. இந்த இடத்துல என்ன எழுதலாம்? வீரமா, தோலா, தந்தமா? டக்குன்னு நமக்கு பதில் தெரியும் இல்லையா, அதில் பெருசாக ஒன்றும் ஒரு உங்களுக்கு பெரிய சந்தேகம் இருக்கிறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் கம்மி. ஸோ பதில் என்னது? தந்தம். அதுபோல் அடுத்தது உலகம் வெப்பமடைய காரணம் வண்டிகளின் புகை, எரிமலை குழம்பு, வெயில். இப்போது என்ன நம்ம ஒரு ஆப்டான ஆன்சர் என்ன இருக்கும்னு நினைக்கிறோம்? வண்டிகளின் புகை. அடுத்து ஆறுகள் மாசு அடைய காரணம் தொழிற்சாலை கழிவு, மழையின்மை, மணல் அள்ளுதல். இதுக்கு வந்துட்டு பதில் என்னது? தொழிற்சாலை கழிவு. ஏன்னா இங்கே மாசு அடைதல் பற்றி கொடுத்துட்டாங்க, அதனால் மணல் அள்ளுதல் இல்லை, தொழிற்சாலை கழிவு தான் மாசுபடுத்துது. அடுத்து மழை குறைய காரணம் காடுகள் அழிப்பு, மண் அரிப்பு, மரம் வளர்த்தல். அப்போ என்ன பதில்? காடுகள் அழிப்பு. சரி, அடுத்து போவோம். அடுத்து வந்து சென்னை போன்ற பெருநகரங்களில் மக்கள் பாடும் நாட்டுப்புற பாடல், சடங்கு பாடல், கானா பாடல், தாலாட்டு பாடல். பதில் என்ன? பதில் வந்துட்டு என்னது? கானா பாடல். பதில் வந்து கானா பாடல். அடுத்ததுங்க சாமி கும்பிடுவோர் பாடும் பாடல். அது வந்து என்ன? தொழில் பாடல், ஒப்பாரி பாடல், வழிபாட்டு பாடல். வழிபாட்டு பாடல் தான் அதற்கான பதில். கல்விக்கு விளக்கு போன்றது நல்லெண்ணம், தீய எண்ணம், வாதம் செய்தல். ஸோ அப்போ நல்லெண்ணம் கல்விக்கு விளக்கு போன்றது. அடுத்து உலகின் மிக பழமையான நிலப்பகுதி தக்கான பீடபூமி, குமரிகண்டம், தார் பாலைவனம். இப்போ பதில் என்னது? குமரிகண்டம். சரி, அடுத்து தனித்து இயங்கும் எழுத்துக்கள் சார்பெழுத்து, ஆயுத எழுத்து, முதல் எழுத்து. பதில் என்னது? முதல் எழுத்து இல்லையா? தனித்து இயங்கும் எழுத்துக்கள் முதல் எழுத்து. வேணா முதல் எழுத்துக்கள் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முதல் வந்து மொத்தமான முதல் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது அப்படிங்கிறது வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 10 கேள்வி பார்க்குறது கொஞ்சம் சுலபமாக தெரியலாம், சாதாரணமாக நினைக்கக்கூடாது. என்ன மாதிரி கேள்வி கேட்பாங்க அந்த மெத்தடில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கடந்து போயிடணும். ரொம்ப ஈஸியாக இருக்குது, பரவாயில்ல, ஒரு தூரம் படிச்சுட்டு கடந்து போயிடுங்க. கொஞ்சம் கடினமாக இருக்க மாதிரி இருக்குது, அதை யோசித்து அதிலிருந்து ஒரு சரியான கேள்வி வந்து எடுத்துக்கோங்க.
சரி, அடுத்தது தொடர் வகைகள் யூனிட் 3ல் நம்ம பார்க்குறோம். அதில் வந்து நான் வந்தேன் அப்படிங்கிறது என்னது? உடன்பாட்டு வாக்கியம். அடுத்து நான் வந்திலேன், நான் வந்திலேன் அப்படிங்கிறது என்னது? எதிர்மறை வாக்கியம். அடுத்து என்னது? ஆகா என்னே அழகு, இது என்ன மாதிரியான வாக்கியம்? உணர்ச்சி வாக்கியம். அடுத்து என்னது? அறம் செய், விளைவு வாக்கியம் அல்லது கட்டளை வாக்கியம். அறம் செய், அவ்வளோதான். அப்போ கட்டளை வாக்கியம். அதுக்கு இன்னொரு பேர் என்ன இருக்குது? விளைவு வாக்கியம். அடுத்து காந்தியடிகள் ஹரிச்சந்திரன் நாடகத்தை ஒரு முறை பார்த்தார். இது என்ன மாதிரியான வாக்கியம்? செய்தி வாக்கியம் இல்லையா? ஒரு செய்தியை சொல்லுது. அடுத்து மாணவர்கள் சீருடை அணிந்து பள்ளிக்கு வரவும், விளைவு வாக்கியம் அல்லது கட்டளை வாக்கியம். மாணவர்கள் சீருடை அணிந்து பள்ளிக்கு வரவும், அதை நம்ம என்ன சொல்கிறோம்? விளைவு வாக்கியம் அல்லது கட்டளை வாக்கியம்னு சொல்லிடுறோம். அடுத்து என்னது? உண்மைக்கு அழிவு உண்டோ, இது என்ன மாதிரியான ஒரு வாக்கியம்? யோசித்து ப்ராப்பராக வந்து இதற்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த கேள்வி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதற்கான ஆன்சர் சொல்கிறேன். ஸோ கார்மேகம் கடுமையாக உழைத்தார், அதனால் வாழ்வில் உயர்ந்தார். இது என்ன மாதிரியான வாக்கியம்? தொடர் வாக்கியம். ஸோ அடுத்தது வேடன் சிங்கத்தை வீழ்த்தினான், வேடன் சிங்கத்தை வீழ்த்தினான். அப்போ இது என்ன மாதிரியான ஒரு வாக்கியம்? இதற்கான பதிலும் இதற்கான பதிலும் யோசிச்சு பாருங்கள். அடுத்தது அந்தோ தமிழ் கடை தெருக்களில் அறிவிப்புகள் கூட நல்ல தமிழில் இல்லையே. அந்தோ தமிழ் கடை தெருக்களில் அறிவிப்புகள் கூட நல்ல தமிழில் இல்லையே. என்ன மாதிரியான ஒரு வாக்கியம்? உணர்ச்சி வாக்கியம். சரி, ஓகே. இப்போ இதில் இருக்கக்கூடிய பதில் என்ன அதையும் பார்த்துடலாம். இப்போ வந்து இந்த கேள்வி என்ன சொல்லியிருக்கோம்? உண்மைக்கு அழிவு உண்டோ அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு வாக்கியம் அப்படின்னு கேட்டிருக்கோம். ஸோ நீங்கள் தெளிவாக யோசித்து கரெக்டான ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ண பாருங்கள். சரியான ஆன்சர் என்ன? வினா வாக்கியம். ஏன்னா இங்கே என்ன வந்துருச்சு? இங்கே வந்து ஆல்ரெடி வந்து ஒரு கேள்விக்குறி வந்துருச்சு. ரொம்ப சாதாரணமாக டக்குன்னு அடிச்சிடலாம். மேபி அது பெருசாக உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷனும் கொடுக்கல, டக்குன்னு வந்து பதில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நல்ல விஷயந்தான். இல்லை ஏதோ யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்றனா ஒரு சிம்பிளான ஒரு வினா வாக்கியம், அது ஏன் நம்மளை இவ்வளோ நேரம் யோசிக்க வச்சுது, என்ன வந்து நம்ம அதில் மிஸ்டேக் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் ப்ராப்பராக வந்து கவனமாக யோசிச்சு பாருங்கள். அடுத்து வேடன் சிங்கத்தை வீழ்த்தினான், இதை பொறுத்த வரைக்கும் தனி வாக்கியம். இதற்கு நம்ம என்ன பேர் கொடுக்குறோம்? தனி வாக்கியம், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து கலை சொற்கள். பொதுவாக வந்து இந்த கலை சொற்கள் வந்து எங்கேருந்து எடுக்கிறோம் அந்த கொஸ்டின்ஸ் தான் நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்து பள்ளிக்கூட புத்தகத்தில் அறிவியல் புத்தகத்திலேருந்து எடுக்கிறது தான். கிட்டத்தட்ட ஒரு 10 டெஸ்ட்டுக்கு கொஞ்சம் அறிவியல் சார்ந்த கேள்விகள் நிறைய இருக்கும். அதனால அதுக்கப்புறம் அடுத்தடுத்து கொஞ்சம் தமிழ் புத்தகம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கேள்விகள்லாம் கேட்குறோம். சரி, ஓகே டன். இப்போதைக்கு ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். எமர்சன் என்ஹான்ஸ்மெண்ட் எஃபெக்ட், எமர்சனுடைய மேம்படுத்தப்பட்ட விளைவு. அடுத்து என்டர்ஜெனிக் அப்படின்னா ஆற்றல் உள்ளீட்டு வினை. அடுத்து எண்டோஸ்பெர்ம் அப்படின்ட்டு கருவூன் திசு. அடுத்து எண்டோஸ்போர்ஸ் அப்படின்ட்டுனா அகவித்துக்கள், அகவித்துக்கள், அகவித்துக்கள். அடுத்து எண்டோசிம்பயாட்டிக் ஹைப்போதைசிஸ் அப்படின்ட்டுனா அக கூட்டுயிர் கோட்பாடு. அதுக்கடுத்து ஆண்டர்பிரனர் அப்படின்னா தொழில் முனைவோர். அதுக்கடுத்து எசென்ஷியல் ஆயில் அப்படின்னா அத்தியாவசியமான எண்ணெய். யூகேரியோட் அப்படின்ட்டுனா உண்மை உட்கரு உயிரி, உண்மை உட்கரு உயிரி.
அடுத்து யூஸ்போரோஜியேட் அப்படிங்கும்போது உண்மை வித்தக தன்மை. யூட்ராஃபிகேஷன் அப்படின்னா என்னன்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னவா இருக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் நேரம் யோசிச்சு பாருங்கள், அல்லது கரெக்டாக பதில் தெரியுதான்னு பாருங்கள். இந்த யூட்ராஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து போன முறை குரூப் 2 மெயின்ஸில் கூட யூட்ராஃபிகேஷன் அப்படின்னு கொடுத்து அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. 3 மார்க்கு, 6 மார்க்கு, 10 மார்க்கு இந்த மாதிரியும் போகுது. தமிழாக வரும்போது அதில் வந்து யூட்ராஃபிகேஷன் அப்படின்னா என்னன்னு சொல்லி தமிழாக்கம் கூட கேள்வி கேட்டுடலாம். அதனால் யோசிச்சு பாருங்கள். பாஸ் பண்ணி வச்சுட்டு நமக்கு என்ன பதில் தோணுது அதெல்லாம் திங்க் பண்ணி பாருங்கள். சரியான பதிலை நம்ம சொல்லிடலாம். யூட்ராஃபிகேஷன் அப்படின்னா மிகை ஊட்ட நிலை, மிகை ஊட்ட நிலை. சரி, அடுத்து ஆறாவது மரபு தொடரின் பொருள் அறிதல். ரொம்ப சிம்பிள் தான், டக்கு டக்குன்னு சொல்லிட்டு வந்துடலாம். இது இன்றைக்கி ஒரு பேட்டர்னில் நம்ம எடுத்திருக்கோம், அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கை கழுவுதல் அப்படின்னா முற்றாய் விலகல். அதுக்கடுத்து கை கூடல் அப்படின்னா அனுகூலமாதல். அடுத்து கை இடல் அப்படின்னா ஆரம்பித்தல். கை நீட்டுதல் அப்படின்னா அடித்தல். அதுக்கடுத்ததுல கை பிசைதல் அப்படின்னா செய்வதறியாது திகைத்தல். அடுத்து கை தளர்த்தல் அப்படின்னா வறுமையாதல். கை கொடுத்தல் அப்படின்னா உதவி செய்தல். கை கொடுத்தல் அப்படின்னா உதவி செய்தல். கை மிகுதல் அப்படின்னா அளவு கடத்தல். கை கலப்பு அப்படின்னா சண்டை. கை அழித்தல் அப்படின்னா ஒப்படைத்தல். ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது, அதனால் கொஞ்சம் வேகமாக வந்துட்டேன். யாரோ ரொம்ப ஸ்பீடாக படிக்கிறேன் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா நான் இன்னொரு முறை படிச்சிடறேன், கவனிச்சிருங்க. கை கழுவுதல் அப்படின்னா முற்றாய் விலகல். கை கூடல் அப்படின்னா அனுகூலமாதல். கை இடல் அப்படின்னா ஆரம்பித்தல். கை நீட்டுதல் அப்படின்னா அடித்தல். அதுபோல் அடுத்ததில் கை பிசைதல் அப்படின்னா செய்வதறியாது திகைத்தல். கை தளர்த்தல் அப்படின்னா வறுமையாதல். கை கொடுத்தல் அப்படின்றனா உதவி செய்தல். அதுபோல் அடுத்ததில் கை மிகுதல் அப்படின்னா அளவு கடத்தல். கை கலப்பு அப்படின்னா சண்டை. கை அழித்தல், கை அழித்தல் அப்படிங்கும்போது ஒப்படைத்தல். அவ்வளோதான். ஸோ இதுக்கு அடுத்ததில் ஆறாவது யூனிட்டு, இதுவுமே ஒரு மாதிரி ஒரு ஈஸியான யூனிட் தான். பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்கோம்? ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது, அதுதான் விண்ணப்பங்கள். மாதம் அப்படின்னா திங்கள், இதுதான் தமிழ் சொல். மாதம்ங்கிறது தமிழ் சொல் இல்லை. அதே போல் அடுத்ததில் ஏராளம் அப்படின்னா என்னதுங்க? மிகுதி. சிபாரிசு அப்படின்னா பரிந்துரை. ஜன்னல் அப்படின்னா என்ன? தமிழ் சொல் என்ன? இது வந்து தமிழ் சொல் இல்லை. அப்போ ஜன்னலுக்கான தமிழ் சொல் என்ன? நல்லா யோசித்து கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியாக நம்ம வந்து நல்லா தெளிவாக ஜன்னல்னு பயன்படுத்தி பழகிட்டோம். அப்போ அதற்கான மற்றது கூட இப்போ ஏராளம் அப்படின்னா மிகுதிங்கிறது கூட அது வந்து நமக்கு கொஞ்சம் இன்னும் பழக்கத்தில் தான் இருக்குது. ஜன்னலுக்கு என்ன தமிழ் சொல் அப்படிங்கிறது மேபி நீங்கள் முற்றா வந்து மறந்துருக்கலாம். அப்போ ரீகால் பண்ண பாருங்கள், ஜன்னலுக்கு என்ன தமிழ் சொல்லாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஃபுல்லாக முடிச்சுட்டு நம்ம பதில் சொல்லலாம். விரதம் அப்படின்னா நோன்பு. புகார் அப்படின்னா முறையீடு. தீபம் அப்படின்னா விளக்கு. அதுபோல் அடுத்து சர்க்கார் அப்படின்னா அரசு. தினம் அப்படின்னா நாள். இன்னொரு முறை படிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? பாரங்கள் அப்படின்னா விண்ணப்பம். மாதம் அப்படின்னா என்ன சொன்னோம்? திங்கள். அதுபோல் அடுத்ததில் வந்துட்டு ஏராளம் அப்படின்னா மிகுதி. சிபாரிசு அப்படின்னா பரிந்துரை. ஜன்னல்னா என்ன? அசைன்மெண்ட் கொடுத்துருந்தோம், சரி பதில் கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். என்ன ஆன்சருங்கிறத பார்த்துடலாம். ஜன்னல் அப்படின்னா சாளரம் அல்லது காலதர், இது தமிழ் சொல். சாளரம் அல்லது காலதர் அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். அடுத்து விரதம் அப்படின்னா என்னது? நோன்பு.
அதுபோல் புகார் அப்படின்னா முறையீடு, தீபம் அப்படின்னா விளக்கு, சர்க்கார் அப்படின்னா அரசு, தினம் அப்படின்னா நாள். இதை வந்து தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து இல்லை அகர முதலி ரிலேட்டடாக தான் இன்றைக்கி 7வது யூனிட்டில் நம்ம கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். நான் கேள்விகளை படிச்சிட்றேன், ஒரு முறை ஃபுல்லாக கவனிச்சிருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் படிக்கும்போது இதுக்கான ஆன்சர்ஸோடு சொல்லி வந்துடலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் யூனிட் 7 71ன்னு போட்டு இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தெரிஞ்சதுன்னா அதை வந்து ப்ராப்பராக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that அதை வந்து நல்லா ரிவைஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கவனமாக வந்து கேள்வியை முழுசாக கேட்டுருங்க. அகராதி என்னும் சொல் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட நூல் எது? ஸோ நீங்கள் பதில் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணலாம். அகர முதலிகள் தோன்றுவதற்கு ஒரு திருப்புமுனையாக அமைந்த நூல் எது? அதுபோல் தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி எது? இல்லை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். அகர முதலி ஒன்றை நாளும் படித்து வருவாய், நிகரில்லாத சொற்கள் நினைவில் நன்கு பெறுவாய் என்ற வரிகள் யாருடையது? அதுபோல் அபிதான சிந்தாமணி அகர முதலியை தொகுத்து வெளியிட்டவர் யார்? அடுத்து 20ஆம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகர முதலியாக குறிப்பிடப்படும் அகர முதலி எது? அண்ட் அதே போல் அடுத்ததில் சென்னை பல்கலைக்கழக அகராதி தமிழ் லெக்சிகன் என்னும் பெயரில் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது? இதற்கான பதில் அப்படியே நம்ம கொடுத்துட்டோம், 6. முன்னாடி கேள்விக்கும் நம்ம பதிலை மறைக்கல, தமிழ் லெக்சிகன் அதையும் கூட பாருங்கள். 20ஆம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகரமுதலியாக குறிப்பிடப்படும் அகரமுதலி எது? அதுக்கான பதில் என்னது? தமிழ் லெக்சிகன். அடுத்து என்ன சொல்கிறோம்? இந்த தமிழ் லெக்சிகனில் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது அப்படின்னா 6 தொகுதிகள். அதுக்கு அடுத்ததில் தமிழ் களஞ்சியங்களின் தமிழ் கலை களஞ்சியங்களின் முன்னோடி என அழைக்கப்படுவது எது? அபிதான கோசம். அபிதான கோசம். அதுக்கு அடுத்ததில் படங்களுடன் வெளிவந்த இரண்டாவது அகர முதலி எது? கமெண்ட் பண்ணலாம். பதிலை வந்து அதனால தான் மறைச்சி வச்சுருக்கோம். ஒரு மொழியில் உள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசையில் அமையும்படி ஒரு சேர தொகுத்து விளக்கும் நூலை டேஸ் என்று குறிப்பிடுவர். அகராதி அல்லது அகர முதலி என்று குறிப்பிடுவர். சரி, இப்போ இதை இன்னொரு முறை பதிலோட பார்த்துடலாம். நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா அதை பாஸ் பண்ணிட்டு அந்தந்த கேள்விக்கெல்லாம் என்னென்ன பதில் அப்படிங்கிறத நல்லா வந்து யூகிச்சு தெளிவாக வந்து என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு எல்லாம் கரெக்டாக பதில் சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, அகராதி என்னும் சொல் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட நூல் எது? அகராதி என்னும் சொல் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட நூல் வந்து திருமூலரின் திருமந்திரம். எத்தனை பேர் இதை சரியாக கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னு தெரியல. சரி, அகர முதலிகள் தோன்றுவதற்கு ஒரு திருப்புமுனையாக அமைந்த நூல் எது? அகரமுதிகள் முதலிகள் தோன்றுவதற்கு ஒரு திருப்புமுனையாக அமைந்த நூல் வந்து அகராதி நிகண்டு. அகராதி நிகண்டு. அதுக்கடுத்து தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி எது? தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி என்னது? சதுர அகராதி. யார் எழுதுறாங்க? வீரமாமுனிவர் அவர்கள் எழுதுறாரு. அடுத்து அகர முதலி ஒன்றை நாளும் படித்து வருவாய், நிகரில்லாத சொற்கள் நினைவில் நன்கு பெறுவாய் அப்படின்னு சொன்னவர் யாரு? பாரதிதாசன் அவர்கள் வந்து இந்த விஷயத்த சொல்கிறார்.
ஸோ அப்போது இந்த கேள்விக்கான பதில் வந்து நம்ம பார்த்துட்டோம். அகரமுதலியை வந்து நம்ம தினமும் படிச்சுட்டு இருந்தால் நல்ல ஒரு வொக்காபுலரி வந்து டெவலப் ஆகிடும், நிறைய சொற்கள் தெரியும் அப்படின்னு சொல்கிறவர் யார்? திரு பாரதிதாசன் அவர்கள் சொல்கிறார். பாரதிதாசன் அவர்கள் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெண்டு இது இருக்கும். என்னென்னா, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, அதுபோல் வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. இதில் எந்த ஸ்டேட்மெண்ட் பாரதியார் சொன்னது, எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பாரதிதாசன் அவர்கள் சொன்னது? இது ரொம்ப ஈஸி தாங்க. ஏற்கனவே படித்தவங்க ரொம்ப சுலபமாக அதை சொல்லிடுவீங்க. புதுசாக படிக்கிறவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் இதில் உள்ள ஷார்ட்கட் என்ன அப்படின்னு சொல்லியே சொல்லுங்கள். மேபி யாருமே அந்த ஷார்ட்கட்டை சொல்லலை அப்படின்ட்டுன்னா நான் சொல்கிறேன். மேபி சொல்லிடுவீங்கன்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் நான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிடுறேன். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. இன்னொன்று என்ன சொல்கிறோம்? வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. இதில் வந்து யார் எந்த ஸ்டேட்மெண்ட், பாரதியார் எதை சொன்னார், பாரதிதாசன் எப்படி எதை சொன்னார், அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு ஜென்ரலாக தமிழ் படிக்கிறவங்க கிட்ட ஒரு ஷார்ட்கட் இருக்கும்னு நம்புகிறேன். நிறைய பேர்கிட்ட நான் கேட்ட வரைக்கும் அவங்க அந்த ஷார்ட்கட்டை சொல்லியிருந்தாங்க. அதனால் ரொம்ப முன்னாடியே தமிழ் படிக்கிறவங்க சொல்லுங்கள், புதுசாக படிக்கிறவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, அடுத்தது வந்து அபிதான சிந்தாமணி அகரமுதலியை தொகுத்து வெளியிட்டவர் யார்? அபிதான சிந்தாமணி அகரமுதலியை தொகுத்து வெளியிட்டவர் சிங்காரவேலனார். சிங்காரவேலனார். சரி, அடுத்து 20ஆம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகரமுதலியாக குறிப்பிடப்படும் அகரமுதலி எது? நம்ம ஏற்கனவே இந்த ஆன்சரை மறைக்கல, தமிழ் லெக்சிகன். அதுபோல் தமிழ் லெக்சிகனில் எத்தனை பார்ட்டுன்னு சொல்லி கேட்டிருந்தோம், அதுவுமே வந்து எத்தனை? 6. அடுத்து தமிழ் கலைக்களஞ்சியங்களின் முன்னோடி என அழைக்கப்படுவது அபிதான கோசம். படங்களுடன் வெளிவந்த இரண்டாவது அகரமுதலி எது அப்படின்னா, படங்களுடன் வெளிவந்த இரண்டாவது அகரமுதலி வந்து செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி. அடுத்து ஒரு மொழியில் உள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசையில் அமையும்படி ஒரு சேர தொகுத்து விளக்கும் நூலை டேஸ் என்று குறிப்பிடுவர் அப்படின்னா அகராதி அல்லது அகரமுதலி. அவ்வளோதான். ஸோ இன்றைக்கான கேள்விகள் எல்லாம் முடிச்சிட்டோம். 7 யூனிட்டு, 7 யூனிட்டில் 10 10 கேள்வி, which is வந்து 70 கேள்வி இன்றைக்கானது படிச்சிட்டோம். மொத்தம் வந்து இன்னையோட 8 நாள் முடிஞ்சுது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் நிறைய பார்த்துருக்கோம். திரும்ப திரும்ப படிங்க, ரிவைஸ் பண்ணுங்கள். அது வந்து நம்ம நிறைய முறை சொல்லிட்டோம். இது வந்து ஒரு வட்டமான ஓட்டம், படித்ததையே திரும்ப திரும்ப படிக்கணும். இங்கே வந்து உங்களுக்கு 180 நிமிஷம் தான், 3 மணி நேரம். ஆனால் 200 கேள்வி நீங்கள் எழுதணும். உங்களுக்கு இந்த முரண் புரியுதுன்னு நினைக்கிறேன். 200 கேள்வி எழுதுறதுக்கு 180 நிமிஷம் தான். அதனால் எவ்வளோ குயிக்காக ஸ்பான்டேனியஸாக நீங்கள் பதில் எழுதிட்டு வரீங்க, அதை பொறுத்து தான் ரிசல்ட்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக ப்ராப்பராக வந்து படிங்க. அண்ட் UNIT 6 முன்னாடி வந்து UNIT 8ன்னு நம்ம படிப்போம் இல்லையா? ஸோ அது வந்து இப்போ UNIT 6 ஆகிடுச்சு. அது ரிலேட்டடாக நம்ம வந்து ஒரு கொஸ்டின் பேங்க் போட்டிருக்கோம். 3635 கேள்விகளுக்கு மேலே அதில் இருக்கும். அதோட புத்தகத்தை எப்படி வாங்கிக்கணும் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பற்றி நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த புத்தகத்தை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் Have good morning, have a great day. இந்த எப்பவும் சொல்கிறது போல தான் இந்த நாள் வந்து ரொம்ப சூப்பராக ஒண்டர்ஃபுல்லான ஒரு நாளாக அமையட்டும். தொடர்ந்து நம்ம ஒரு அதிகப்படியான நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கான ஒரு மேக்ஸிமம் எஃபோர்ட்டை கொடுக்கலாம். இந்த நாளில் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் உழைச்சி அந்த அந்த நாளில் எவ்வளோ மேக்ஸிமமாக நல்லா வந்து படித்து வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு படித்து வச்சுருங்க. ஸோ that நம்ம வந்து இந்த நாளோட முடிவில் இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப நல்லா படிச்சிட்டோம் அல்லது நல்லா வந்து இந்த நாளில் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு நம்ம வந்து உறங்க போகணும். அண்ட் அதே போல் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும். விருப்பம் இருந்ததுன்னா அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன படிச்சீங்க, நேற்று என்ன படிச்சீங்க அல்லது இன்றைக்கி என்ன படிச்சீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து அது தினம் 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 பதிவு பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ that ஒரு எண்ட் ஆஃப் the டே ஒரு 10 நாள் 20 நாள் கழித்து பார்க்கும்போது நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு வந்து அது ஒரு கன்சாலிடேட்டடாக தெரியும். இல்லைனா கூட நீங்கள் தனியாக ஒரு டைரி வச்சு எழுதிட்டு வரலாம். இதுங்கும்போது அப்படியே டிஜிட்டலாக இருக்கும், உங்களுக்கு வந்து அதை பார்த்துக்கிறது ஒரு மாதிரி ஈஸியாக இருக்கும். சரி, ஓகே, டன், பார்ப்போம். ஏற்கனவே சொன்னது போல தான் good morning, have a great day. இந்த நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்துட்டு நல்லா உழைச்சி இந்த நாளை நல்லா பயன்படுத்திக்கோங்க. அண்டு பரீட்சைக்கு படிக்கிறதுன்னு முடிவான பிறகு நமக்கு வந்து சனி ஞாயிறு விடுமுறை அதுக்கெல்லாம் பேச்சுக்கு இடமே கிடையாது இல்லையா? எல்லா நாளும் குறைந்தபட்சம் 1 மணி நேரம் 2 மணி நேரமாவது நம்ம படிச்சிடணும். கண்ணை திறந்தா படிக்க ஆரம்பிச்சிடணும், திரும்ப கண்ணை மூடி அது உடம்பா டயர்டாகி தூங்குற வரைக்கும் படிச்சுட்டே இருக்க வேண்டியதுதான். அது மேபி புதுசாக படிக்கிறவங்களுக்கு அது என்ன இப்படி எல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு இருக்கலாம். பட் புதுசாக படிக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் முதல்ல அரை மணி நேரம் படித்து ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம்னு கொண்டு போங்க. ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கவங்க அதை இன்னும் எவ்வளோ மேக்ஸிமைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் மேக்ஸிமைஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் பார்ப்போம். Keep supporting us. Thank you so much. And tata. பாருங்கள்.